நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸோ இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய பேப்பர் டூ எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியருக்கான முக்கிய தகவல். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த நியமன தேர்விற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு பயிற்சிகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பாக தமிழ் பாடத்திற்கு நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்கு பயிற்சியை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்பது வந்து அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எழுதக்கூடியது, அனைவருக்குமான பொதுவான தேர்வு. ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது இதற்கான சிலபஸ் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களுக்கு நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்தை நம்ம முழுமையாக படிக்கணும். இலக்கணங்கிறது வெரி வெரி மஸ்ட். அது போக டென்த்ல இருக்கக்கூடியது, டென்த்ல இருக்கக்கூடிய யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் ஒன்பது வரைக்கும் ஏ டு இசட் வந்து எல்லாத்தையுமே டென்த்து படிச்சுக்கணும். இதுதான் நம்மளுக்கான சிலபஸ். அப்ப நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஏற்கனவே வந்து முப்பத்தி இரண்டு மாடல் டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்ட் ஆனது நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு டெஸ்ட், அது மட்டும் இல்லாம நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ இலக்கணத்திற்கு அதை நீங்க முழுமையாக படிச்சுக்கலாம். இது போக டென்த் ஸ்டாண்டர்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு ஆயிரத்தி முன்னூறுக்கு மேற்பட்ட ஒன்லைன் கிரியேட் பண்ணி அதனுடைய பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அப்ப உங்களுக்கு இலக்கணமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒன்லைன் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருச்சு. இன்னி நம்ம படிக்க வேண்டியது ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா டென்த் ஸ்டாண்டர்ட்ல யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடியது. முதல்ல நம்ம உரைநடை, ஸோ உரைநடைய மெயினா பார்க்கணும். உரைநடைக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செய்யுள், செய்யுளுக்கு அடுத்து துணைப்பாடம். துணைப்பாடங்கிறது வெரி வெரி மஸ்ட். துணைப்பாடத்திற்கு அடுத்து இலக்கண பகுதி, இலக்கணத்தை படிச்சே ஆகணும். இலக்கணத்திற்கு அடுத்து மொழி திறன் பயிற்சி. ஸோ இந்த டாபிக்கை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி தான் நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு யூனிட்டையுமே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதை அடிப்படையாக வைத்து தான் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம கொஸ்டின் ஃபுல்லா கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். இதனுடைய நோக்கம் சொல்லி பார்க்கும் பொழுது நீங்க புதுசா எதையுமே தேடி போக வேண்டியதுல இங்க கொடுக்க வேண்டிய தகவல்கள் எல்லாத்தையுமே நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும். எல்லாத்தையுமே நம்மளே என்ன செஞ்சிடும், தொகுத்துறோம். தொகுத்து கொடுக்கக்கூடியதை அப்படியே நீங்க படிச்சாலே போதும். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வேற எதையுமே நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, பார்க்க வேண்டியதில்லை. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களுமே இங்க நான் என்ன செஞ்சுட்டேன், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டேன்.
சோ இது மட்டும் இல்லாம இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது மட்டும் இல்லாம பேப்பர் டூ தமிழ் எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இறுதி கட்ட திருப்புதாக பதினான்காயிரம் ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எல்லோருடைய கையிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம பதினான்காயிரம் ஒன்லைன் கொஸ்டின் ஆனது கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இந்த பதினான்காயிரம் வினாக்களானது உங்களுடைய கற்றல் அடைவுகளை அந்த பாடத்துல இருக்கக்கூடிய தகவலை ஃபுல்லாமே நம்ம தொகுத்துறோம். இதை இந்த இறுதி நாளுக்கு ரிவிஷன் பண்ணும் பொழுது உங்களுடைய மதிப்பெண் அதிகரிப்பதற்கான வழிமுறையானது உருவாகும். அது மட்டும் இல்லாம நான்காயிரத்தி எழுநூற்று ஐம்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நாலு ஆப்ஷனோட டிஆர்பி பேட்டர்ன்ல டிஆர்பில எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி ப்ரொவைட் பண்றோம். இது தமிழ் பாடத்திற்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷை எடுத்துக்கிற பட்சத்துல நம்ம லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு ஆறாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஹிஸ்டரிக்கு. அதே மாதிரி ஜியாகிரபிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் அண்ட் சொல்லி மேஜருக்கும் நம்ம என்ன செய்யறோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இறுதி கட்ட திருப்புதலுக்கு நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இன்றைய வீடியோல இன்றைய தகவலாக நம்ம பார்க்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா டென்த்ல யூனிட் டூ வந்து பாத்தீங்கன்னா ஏ டு இசட் பார்க்க போறோம். யூனிட் டூல இருக்கக்கூடிய பாடம் சொல்லி பார்க்கும்போது முதல்ல கேட்கிறதா என் குரல், சரிங்களா? முதல்ல கேட்கிறதா என் குரல், இது முதல் பாடம். இரண்டாவது பாடம் காற்றே வா, பாரதியார் எழுதிய காற்றே வா என்பது இரண்டாவது பாடமாக நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது முல்லைப்பாட்டு, நான்காவது புயலிலே ஒரு தோணி, ஐந்தாவது தொகை நிலை தொடர்கள். சோ அஞ்சு பாடம் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். இந்த அஞ்சு பாடத்தினுடைய தகவல்கள் முழுமையாக தொகுத்து நூறு வினாக்களும் அதற்கான விடைகளையும் நம்ம பார்க்க போறோம். அப்ப முதல் பாடம் சொல்லி பார்க்கும்போது கேட்கிறதா என் குரல் முதல் பாடமாகவும், இரண்டாவது பாடம் காற்றே வா, மூன்றாவது முல்லைப்பாட்டு, நான்காவது புயலிலே ஒரு தோணி, ஐந்தாவது தொகை நிலை தொடர்கள். சோ முதல் வினா பாருங்க, திருமந்திரத்தின் ஆசிரியர் திருமூலர். கிழக்கிலிருந்து வீசும்போது காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கொண்டல். மேற்கிலிருந்து வீசும்போது காற்றானது கோடை. வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை. தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல். சோ அப்ப இதை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, மெயிலா தெரிஞ்சுக்கோங்க. காற்று எந்தெந்த திசையில இருந்து எங்கெங்க வீசுதுங்கிறத வந்து பாத்தீங்கன்னா அதற்கு பெயர் என்ன, அதையுமே நீங்க என்ன செய்யுங்க, மெயினா பாத்துக்கோங்க. முதல்ல திருமந்திரத்தின் ஆசிரியர் திருமூலர். கிழக்கிலிருந்து வீசும் பொழுது கொண்டல் எனவும், மேற்கிலிருந்து வீசும்போது கோடை எனவும், வடக்கிலிருந்து வீசும்போது வாடை எனவும், தெற்கிலிருந்து வீசும்போது தென்றல் என்றும் அழைக்கப்படுகிறது. பொறுத்துக.
சோ இதற்கு விடையானது ஆப்ஷன் டி. சோ பாருங்க, வெப்ப காற்று, வெப்ப காற்று கோடை, மழை காற்று கொண்டல், இதமான காற்று தென்றல், ஊதை காற்று வாடை. ஆப்ஷன் டி இதற்கு விடை. உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்று கூறியவர் யார்? உலகமானது ஐம்பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் என்று கூறக்கூடிய நூல் எது? திருமந்திரம், திருமூலரின் திருமந்திரம். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம், இதை கூறியவர் ஔவையார். கீழ்கண்டனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. புயல், காற்று, வளி, இது மூன்றுமே பொருந்தக்கூடியது. அனல் பொருந்தாதது. டேஸ் என்பதற்கு குணக்கு என்றும் பெயருண்டு. கிழக்கு, கிழக்கு என்பதற்கு குணக்கு என்றும் பெயருண்டு. டேஸ் என்பதற்கு குடக்கு என்று பெயருண்டு. மேற்கு. டேஸ் என்பதற்கு வாடை என்று பெயருண்டு. வடக்கு. கிப்பாலஸ் என்பவர் எந்த நாட்டின் மாலுமியாக அறியப்படுகிறார்? கிப்பாலஸ், கிப்பாலஸ் என்பவர் கிரேக்க நாட்டின் மாலுமி. டேஸ் நாட்டு துறைமுகம் முசிறி. சேர நாடின் துறைமுகம் முசிறி. பருவக்காற்றிற்கு கிப்பாலஸ் எவ்வாறு பெயர் சூட்டினார்? யவனர். இந்தியாவின் முதுகெலும்பாக அறியப்படக்கூடியது வேளாண்மை. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை. செய்தி ஒன்று, வடகிழக்கு பருவக்காற்று ஜூன் முதல் செப்டம்பர் வரை செப்டம்பர் வரை. செய்தி இரண்டு, தென்மேற்கு பருவக்காற்று அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. இது இரண்டுமே தவறானது. இந்தியாவிற்கு தேவையான எத்தனை விழுக்காடு மழை அளவினை தென்மேற்கு பருவக்காற்றானது கொடுக்கிறது? இந்தியாவிற்கு தேவையான எத்தனை விழுக்காடு மழை அளவினை தென்மேற்கு பருவக்காற்றானது கொடுக்கிறதுனா எழுபது சதவீதம், எழுபது எழுபது சதவீதம் விழுக்காடு மழை அளவை இந்த தென்மேற்கு பருவக்காற்றானது கொடுக்கின்றது. காற்றை பயன்படுத்தி மின் ஆற்றலை உருவாக்கும் பொழுது எதனுடைய தேவையானது குறைகிறது? நிலக்கரி. நிலக்கரியின் தேவையானது குறைகிறது. நிலக்கரி. வலிமிகின் வழி இல்லை என்று கூறியவர் ஐயூர் முடவனார். வலிமிகின் வழி இல்லை என்று கூறியவர் ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை பற்றி குறிப்பிட்டவர் மதுரை இளநாகனார்.
செய்தி ஒன்று, காற்று மேற்கிலிருந்து அதிக வலிமையோடு வீசும். செய்தி இரண்டு, காற்று பனி பகுதியிலிருந்து வீசுவதால் மழைக்காற்று எனப்படும். இப்ப செய்தி ஒன்று சரி, செய்தி இரண்டு தவறு. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என கூறும் நூல் எது? வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்று கூறக்கூடிய நூலானது சிலப்பதிகாரம். பத்மகிரிநாதர் தென்றல் விடுத்தூது, பத்மகிரிநாதர் தென்றல் விடுத்தூது இதனுடைய ஆசிரியர், இந்த நூலினுடைய ஆசிரியர் யார்? பலபட்டை சொக்கநாத புலவர். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நளி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக இவ்வரி இடம்பெற்றுள்ள நூலானது புறநானூறு. Option D Purananuru. களி இயல் யானை கரிகால் வளவ என கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடியவர் யார்? வெண்ணி குயத்தியார். வெண்ணி குயத்தியார் என்ற பெண்பார் புலவர் வெண்ணி குயத்தியார் என்பவர் களியியல் யானை கரிகால் வளவ என்று கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடியுள்ளார். கீழ்கண்டனவற்றில் எது தவறதல்ல? வாடை காற்று வடக்கு என்பது தவறானது அல்ல. பருவக்காற்றை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்யும் அதில் வெற்றி கண்டவர்கள் யார்? தமிழர்கள். பருவக்காற்றின் பயன்படுத்தி பருவக்காற்றை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். குளோரோ புளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு எத்தனை ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்து விடக்கூடியதுன்னா ஒரு லட்சம். ஆப்ஷன் சி ஒரு லட்சம். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் எந்த பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்னா திருவெம்பாவை, திருப்பாவை. செய்தி ஒன்று, உலக காற்று நாள் ஜூன் பதினைந்து. செய்தி இரண்டு, வலிமிகின் வழி இல்லை என்று கூறுகிறது அகநானூறு. சோ இந்த இரண்டு செய்திகளுமே தவறானது, இரண்டும் தவறு. லயத்துடன் என்பதன் பொருள் என்ன? சீராக. லயத்துடன் சீராக. காற்று வா, சரி காற்று வா பாடலின் ஆசிரியர் பாரதியார். சிந்துக்கு தந்தை என்று பாராட்டப்பட்டவரும் பாரதியார். செய்தி ஒன்று, பாரதியார் சிறுகதை ஆசிரியர். செய்தி இரண்டு, புதிய ஆத்திச்சூடியை தந்தவர் பாரதியார்.
இரண்டு தகவலுமே சரியானது. ஆப்ஷன் சி இதற்கு விடை. பொருந்தாததை தேர்வு செய்ய. குறிஞ்சி பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு. சோ இதுல கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு இது மூன்றுமே பாரதியாரின் பாடல்கள். பாரதியாரின் பாடல்கள். சரிங்களா? குறிஞ்சி பாட்டு என்பது வந்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டில் இருக்கக்கூடிய பாடல். பொருந்தாததை தேர்வு செய்ய. சிந்துக்கு தந்தை என்று அழைக்கக்கூடியவர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, இது ஃபுல்லாமே பாரதியாரின் புனை பெயர்கள். உவமை கவிஞர் சுரதாவின் புனை பெயர். அப்ப பொருந்தாதது சுரதா. செய்தி ஒன்று, வசன கவிதை தமிழில் பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. செய்தி இரண்டு, வசன கவிதை என்பது யாப்புக்கு உட்பட்டு உருவாக்கப்படுவது. இதுல செய்தி ஒன்று சரி, செய்தி இரண்டு தவறு. ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. பொறுத்துக. நேமி சுவல் இருக்கு இல்லையா? சோ இதற்கு விடையானது ஆப்ஷன் ஏ நேமி என்பது சர்க்கரம். நேமி சர்க்கரம். சுவல், சுவல் என்பது தோல். கோடு, கோடு என்பது மழை. விரிச்சி, விரிச்சி, விரிச்சி என்பது நற்சொல். விரிச்சி என்பது நற்சொல். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. கொடுஞ்செலவு என்பதன் பொருள் என்ன? விரைவாக செல்லுதல். முல்லைப்பாட்டில் விரிச்சி கேட்டு நின்றவர்கள் யார்? முல்லைப்பாட்டில் விரிச்சி கேட்டு நின்றவர்களாக கூறப்படக்கூடியவர்கள். முல்லைப்பாட்டில் விரிச்சி கேட்டு நின்றவர்களாக கூறப்படக்கூடியவர்கள் யார்? முது பெண்கள். பெண்கள். முல்லைப்பாட்டு எந்த நூல்களில் ஒன்றாக கூறப்படுகிறது? பத்து பாட்டு நூல். எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்ககால இலக்கியங்கள். அந்த சங்ககால இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய பத்து பாடல்களில் ஒரு பாடல் தான் முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு அடிகளில் எத்தனை உடையது? நூற்றி மூன்று. பத்து பாட்டில் மிக குறுகிய அடிகளை உடையது முல்லைப்பாட்டு. மிக பெரிய அடிகளை உடையது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாடல் அடிகளையும் முல்லைப்பாட்டானது நூற்றி மூன்று பாடல் அடிகளை உடையது. கீழ்கண்டனவற்றில் எது சரியானது அல்ல? முல்லைப்பாட்டு ஆசிரிய பாவால் இயற்றப்பட்டது. சரி. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடையது முல்லைப்பாட்டு. சரி. முல்லைப்பாட்டின் ஆசிரியர் நப்பூதனார். சரி. முல்லைப்பாட்டு எண்பத்தி மூன்று அடிகளை உடையது என்பது தவறு. முல்லைப்பாட்டு என்பது நூற்றி மூன்று அடிகளை உடையது. தொங்கான் என்பதன் பொருள் என்ன? கப்பல். தொங்கான் என்பது கப்பலை குறிக்கக்கூடியது. தொங்கான் கப்பலை குறிக்கக்கூடியது.
கப்டிதான் என்பதன் பொருள் தலைமை மாலுமி. கஜா புயலின் பெயர் தந்த நாடு எது? இலங்கை. பெய்டி புயலின் பெயர் தந்தது தாய்லாந்து. வட இந்தியாவில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டு முதல் தொடங்கியது? இரண்டாயிரம் ஆண்டு முதல். புதுடில்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பின் வானிலை ஆய்வு மையம் இரண்டாயிரத்தி நான்கு செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க எத்தனை பெயர்களை பட்டியலிட்டுள்ளதுன்னா அறுபத்தி நான்கு பெயர்கள். ஹாவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள், சாரி காவாய் தீவுகளை தாங்கும். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான பகுதி. சோ ஒவ்வொன்றையுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம குறிப்பெடுத்துக்கணும். சோ ஹாவாய் தீவுகளை தாக்கும் தாக்கும் ஹாவாய் தீவுகளை தாக்கக்கூடிய புயல்கள் எவை? வலம்புரி புயல்கள், வலம்புரி புயல்கள். கொரியாலிஸ் டேஸ் விளைவு கண்டுபிடிக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஐந்து. கொரியாலிஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? பிரெஞ்சு நாடு. பிளவான் என்பது டேஸில் உள்ள ஒரு இடமாக அறியப்படுகிறது. இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு இடமாக. புயலிலே ஒரு தோணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? புயலிலே ஒரு தோணி என்ற நூலின் ஆசிரியர் சிங்காரம். புயலிலே ஒரு தோணி நூலின் ஆசிரியர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? சிங்காரம் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். சொற்கள் பல தொடர்ந்து, சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது. சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது பதம், கிளவி சொல்லி நமக்கு சொல்றோம். சரிங்களா? பதம், கிளவி சொல்லி சொல்றோம். இது இரண்டுமே தவறானது. சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது அப்ப என்ன? தொடர் அல்லது சொற்றொடர் என்று அழைக்கப்படும். தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். மதுரை சென்றான், மதுரை சென்றார் இடையில் டேஸ் என்னும் வேற்றுமை உருபு இல்லை. ஐ மதுரைக்கு சென்றார் வரணும். அப்ப ஐ என்ற வேற்றுமை உருபானது இல்லை. காலம் கறந்த பெயரெச்சமே வினை தொகை. மார்கழி திங்கள், சரிங்களா? மார்கழி திங்கள் என்பது இரு பெயரொட்டு பண்பு தொகை. மலர்கை உம்மை தொகை. எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்கள் தொடர்ந்து வரக்கூடியது உம்மை தொகை. தாய் சேய் உம்மை தொகை. முறுக்கு மீசை வந்தார் அன்மொழி தொகை. பொறுத்துக. வீசு தென்றல், வீசு தென்றல் விடையானது ஆப்ஷன் டி வீசு தென்றல் வினை தொகை.
இன்மொழி, சரிங்களா? இன்மொழி என்பது பண்பு தொகை. அண்ணன் தம்பி உம்மை தொகை, மலர்கை உவமை தொகை. சோ ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. மூதூர், மூதூர் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. மூதூர் என்பது பண்பு தொகையை குறிக்கக்கூடியது. கை தொழுது இலக்கண குறிப்பானது மூன்றாம் வேற்றுமை தொகை. ஏற்கனவே இது டிஎன்டிஇடில இந்த ஆண்டு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? கை தொழுது என்பது இலக்கண குறிப்பு. விரிச்சி என்பதன் பொருள் என்ன? விரிச்சி, வினாயன் எழுபத்தி ஒன்று. விரிச்சி என்பதன் பொருளானது நற்சொல். உருதுயர் இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. உருதுயர் வினைத்தொகை. நனந்தலை உலகம் வளையி நேமியோடு என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூலானது முல்லைப்பாட்டு. தடக்கை இலக்கண குறிப்பு தருக. உரிச்சொற்றொடர். முல்லை என்பது காடும் காடு சார்ந்த நிலப்பகுதி. முல்லை நிலத்திற்குரிய பெரும்பொழுது கார்காலம். முல்லை நிலத்திற்குரிய பெரும்பொழுது கார்காலம். பொருந்தாததை தேர்வு செய்க. இன்மொழி, செங்காந்தல், வட்டத்தொட்டி இது ஃபுல்லாமே பண்பு தொகை. கொள்களிறு வினைத்தொகை. சரி, அது பொருந்தாதது. கீழ்கண்டனவற்றுள் எது சரியானது அல்ல? கீழ்கண்டனவற்றுள் சரியானது அல்ல எது? வீசும் தென்றல் உவமை தொகை என்பது தவறானது. வீசும் தென்றல் என்பது உவமை தொகைன்னு கொடுத்திருக்கிறாங்க. சோ வீசும் தென்றல் உவமை தொகை என்பது வந்து பாத்தீங்கன்னா என்னது? தவறானது. சரிங்களா? சோ இதை வந்து பாத்தீங்கன்னா மெயினா குறிப்பெடுத்துக்கோங்க. அப்ப வீசும் தென்றல் என்பது வினை தொகை. சரிங்களா? வீசும் தென்றல் வினை தொகையை குறிக்கக்கூடியது. வினை பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே டேஸ் அமையும். வினை தொகையானது அமையும். சாரை பாம்பு இரு பெயரொட்டு பண்பு தொகை. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமை தொகை எனப்படும். உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமை தொகை என்று அழைக்கப்படுகிறது. சிறப்பு பெயர் முன்பும் பொது பெயர் பின்பும் நின்று இடையில் ஆகிய என்ற பண்பு உருபானது தொக்கி வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஃபார் எக்ஸாம்பிள் சாரை பாம்பு.
சரிங்களா? பாம்பு என்பது பொது பெயர். சரிங்களா? பொது பெயர். எல்லா பாம்புமே, சாரப்பாம்பு, நல்ல பாம்பு, சோ இந்த பாம்பு, மலை பாம்பு, தண்ணி பாம்பு. சோ இந்த பாம்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா பொதுவானது பாம்பு என்பது பொது பெயர். சரியா? பாம்பு என்பது பொது பெயர். இதுல சாரை என்பது அதுல சிறப்பு பெயர், சிறப்பாக ஒன்றை குறிக்கக்கூடியது. அப்ப என்ன சொல்றாங்க? சிறப்பு பெயர் முதல்ல வருது, அதே மாதிரி பொது பெயர் இரண்டாவதாக வந்து முதலில் சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்ற பண்பு உருபு தொக்கி வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. கீழ்காணும் சொற்களில் உம்மை தொகை அல்லாத சொல் எது? அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும். வெற்றிலை பாக்கு, வெற்றிலையும் பாக்கும். இரவு பகல், இரவும் பகலும். அப்ப இது மூன்றுமே உம்மை தொகை. அப்ப உண்மை தொகை அல்லாத சொல் எது? தேர்ப்பாகன். மதுரை சென்றார் இத்தொடரில் அமைந்துள்ள வேற்றுமை எவ்வகை வேற்றுமை தொகைக்கு பொருந்தக்கூடியது? நான்காம் வேற்றுமை தொகை. மதுரை சென்றார். பொறுத்துக. மதுரை சென்றார் என்பது நான்காம் வேற்றுமை தொகை. வீசு தென்றல் வினை தொகை. அதே மாதிரி செங்காந்தல் பண்பு தொகை. மார்கழி திங்கள் இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஆப்ஷன் ஏ சரியான விடை. மறுபடியும் பொறுத்துக. உவமை தொகைக்கு எடுத்துக்காட்டு மலர்கை உவமை தொகை. உம்மை தொகை அண்ணன் தம்பி. உம்மை தொகை வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி. அன்மொழி தொகை முறுக்கு மீசை வைத்தார். பண்பு தொகை வட்டத்தொட்டி. ஆப்ஷன் ஏ இதற்கு விடை. பண்பு தொகை அல்லாத, பண்பு தொகை அல்லாத ஒன்று. சரி, பண்பு தொகை அல்லாத ஒன்று தேர்வு செய்க. கொள் களிறு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா வினைத்தொகை. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை. வேற்றுமை உருபு அல்லாதது கீழ்கண்டனவற்றில் எது? ஆகிய ஆன, இது வேற்றுமை உருபு அல்லாதது. மற்றது ஐ ஓடு, கு இன், அது கண், இது ஃபுல்லா வேற்றுமை உருபு. பொருந்தாத இணையை கண்டறிய. வினைத்தொகை தேர்ப்பாகன் என்பது பொருந்தாதது. பண்புத்தொகை இன்மொழி, உம்மை தொகை தாய் சேய், அன்மொழி தொகை சிவப்பு சட்டை பேசினார். இது எல்லாமே பொருந்தக்கூடியது. மலர் போன்ற கை, இதில் மலர் என்பது உவம உருபு, போன்ற என்பது உவமை, கை என்பது உவமேயம். சோ நல்லா குறிப்படுத்துக்கோங்க. சிறப்பு பெயர் பொது பெயர் ஆகியன வரும் தொகை சொல்லானது இரு பெயரொட்டு பண்பு தொகை என்று அழைக்கப்படுகிறது.
மார்கழி திங்கள், சாரை பாம்பு ஆகிய சொற்களில் இடம்பெறக்கூடிய பொது பெயர் என்ன? பொதுவான பெயர் திங்கள், பாம்பு என்பது பொதுவாக குறிக்கக்கூடியது. அதுல சிறப்பானது மார்கழி தி சாரை பாம்பு. அப்ப ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. செங்காந்தல் இப்பண்பு தொகை சொல்லில் மறைந்து வரும் உருபு ஆகிய செங்காந்தல் இப்பண்பு தொகை சொல்லில் மறைந்து வரக்கூடிய உருபு எதுனா ஆகிய. இன்மொழி இப்பண்பு தொகை சொல்லில் மறைந்து வரக்கூடிய உருபு ஆன, இனிமையான மொழி. சரியா? மதுரை சென்றால் இவை வேற்றுமை தொகை சொல்லில் இடம்பெறக்கூடிய வேற்றுமை உருபு கு, மதுரை கு. கரும்பு தின்றான் இரண்டாம் வேற்றுமை தொடர். நான்காம் வேற்றுமை உருபு பயணம் உடன் தொக்க தொகை சொல் எது? தமிழ் தொண்டு. பொருத்தி காட்டுக. சரிங்களா? வீசு தென்றல், வீசு தென்றல், செங்காந்தல், மலர்கை, தாய்சை. சரிங்களா? சோ செங்காந்தல் என்பது வந்து பாத்தீங்கன்னா பண்பு தொகை. செங்காந்தல் என்பது பண்பு தொகை. மலர்கை என்பது உவமை தொகை. தாய்சை உம்மை தொகை. வீசு தென்றல் என்பது வந்து பாத்தீங்கன்னா எதை சொல்றோம்? வினை தொகை. அப்ப நான்கு மூன்று இரண்டு ஒன்று, நான்கு மூன்று இரண்டு ஒன்று, ஆப்ஷன் ஏ விடை. பி கிடையாது, ஏ சரியான விடை. இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கான சொல் மார்கழி திங்கள். மார்கழி திங்கள் என்பது இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கான சொல். இன்மொழி, இன்மொழி என்பது பண்பு தொகை. தாய்சை என்பது உம்மை தொகை. முத்துப்பல், முத்துப்பல் என்பது உவமை தொகை. வருபுணல், வருபுணல் என்பது வினை தொகை. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. பெரிய மீசை சிரித்தார், பெரிய மீசை சிரித்தார் வண்ண சொல்லுக்கான பண்பு தொகை. பெரிய மீசை பண்பு தொகை, சாரி அன்மொழி தொகை. சோ இந்த இடத்துல மாத்திக்கோங்க, பண்பு தொகையில அன்மொழி தொகை. பெரிய மீசை சிரித்தார் அன்மொழி தொகை. சோ அப்ப மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில நம்ம நூத்தி மூன்றாவது ஏற்கனவே பார்த்ததுதான். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். அப்ப இந்த பகுதியில நூற்றி மூன்று வினாக்களானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பார்த்திருக்கோம். சோ இந்த நூற்றி மூன்று வினாக்களினுடைய விடைகளையும் நம்ம என்ன செஞ்சாச்சு, பார்த்தாச்சு. சோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம நமது குழுவின் சார்பாக இறுதி கட்ட திருப்புதலுக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய வினா வங்கிகளை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமைப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.